அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி புதிய மாற்றம் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் முன்பு புதிய கல்வி ஆண்டில் ஜூன் 1ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்பட்டன. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக நிலவும் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பது சற்று ஒத்திவைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு மக்களவை தேர்தல் காரணமாக அனைத்து வகுப்புகளுக்கும் வழக்கத்தை விட முன்கூட்டியே ஆண்டு இறுதித் தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு ஏப்ரல் 24ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டன. இந்நிலையில் தமிழகத்தில் கோடை வெப்பம் அதிகரித்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பரவலாக கனமழை பெய்தது. இதனால் கோடை வெப்பத்தின் தாக்கம் குறைந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளும் ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்படும் என்று தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் மீண்டும் பல மாவட்டங்களில் கோடை வெயில் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. மேலும் வட மாநிலங்களில் பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் அங்குள்ள அதிக கோடை வெப்பத்தின் தாக்கத்தால் பள்ளி மாணவர்கள் சிலர் மயங்கி விழுந்தனர். இதனால் அங்கு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்பட்டது. அதே போல தமிழகத்திலும் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என அரசியல் கட்சி தலைவர்கள் கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்ற தமிழக பள்ளி கல்வித்துறை ஜூன் 6ஆம் தேதிக்கு பதில் ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவித்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் இன்னும் சில நாட்களுக்கு கோடை வெப்பம் அதிகரித்து வெப்ப அலை வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பள்ளிகள் திறப்பை ஜூன் 10ஆம் தேதிக்கு பதில் மேலும் நீட்டித்து ஜூன் 3ஆம் வாரத்திற்கு மாற்ற வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரிடம் இருந்து கோரிக்கைகள் வர தொடங்கியுள்ளன. இதன் காரணமாக தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு மீண்டும் ஒத்திவைக்கப்படலாம் என கூறப்படுகிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாகும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.